தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கலாம். அது மட்டும் இல்லாம அதிமுகவோட நான் கூட்டணி சேரணும் அப்படின்னா எனக்கு எண்பது சீட் வேணும் அப்படின்னு விஜய் கேட்கிறாருன்ற ஒரு தகவல் இப்போ ரொம்ப புதுசா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரீசெண்டா கூட மாநாட்டை வெற்றிகரமா விக்கிரவாண்டியில நடத்தி முடிச்சாரு. இந்த ஒரு சூழ்நிலையில யார் கூட கூட்டணி போடுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரீசெண்டா நடந்த ஒரு மீட்டிங்ல கூட விஜய் சொன்னதா ஒரு நியூஸ் கூட வெளியாச்சு. இந்த ஒரு நிலைமையில தான் அதிமுகவுக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு, தாவேவாக்கு எண்பது அப்படின்னு தொகுதி பங்கீடு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கூட்டா சந்திக்க இரு கட்சிகளும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை அப்படின்னு நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இதன் மூலமா விஜய் முன்மொழிந்த இலக்க இபிஎஸ் வழிமொழிவாரா அப்படின்ற கேள்வியும் இப்ப எழுந்திருக்கு. அப்படி நடந்து வெற்றியும் வசமாச்சு அப்படின்னா இபிஎஸ் முதல்வர், விஜய் துணை முதல்வர் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா விஜய் வந்துட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு நாங்க பொறுத்து தான் பதில் சொல்லுவோம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா கூட இவங்க வந்துட்டு அலுவலகத்துல போட்ட மீட்டிங்லையும் சொல்லப்பட்டுச்சு. இப்போ இது உண்மையா அப்படின்ற தகவல் தெரியல. பட் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் சோசியல் மீடியால ரொம்பவே பரவிட்டு இருக்கு.